சூப்பர். அப்படியே அப்படியே.
ஹலோ ஹலோ ஹலோ, கேக்குதா?
ஹலோ கேக்குதுங்க.
அப்போ நான் பேசுறது கேக்குது நல்லா தான் கேக்குது.
நீங்க பேசுறது நல்லா கேக்குது. வாங்க, தெரியாம பாடிட்டு அடிச்சு போடாங்க. உயர்திரு காவல்துறை அதிகாரி ஐயா அவருக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை என்று புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அப்படியே அந்த பிள்ளைக்கு கூட போட்டு விடலாம்ல. துண்டு எடுத்துருவாங்க. ஒரு தார் பாய் இருந்தா எடுத்துருவாங்க. உனக்கு இல்லம்மா, விரிச்சு உட்கார. நீ விரிச்சா தானே உட்கார முடியும். ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்கப்பா? அப்பா மிருதங்கா வீக்கிரமா வாங்கினவர். இங்கே டான்ஸ் ஆடாங்க அத்தாச்சிக்கு எல்லாரும் கை தட்டுங்கப்பா. டான்ஸ் ஆடாக்கு லைலா அவர்களுக்கு பொன்னாடி எடுத்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இனிமேல குளிக்கும் போது துண்டை கட்டிட்டு குளி.
அப்படியெல்லாம் இல்லப்பா. அக்கா நான் அப்படி குளிப்பேனா? நான் வந்து பார்த்தது மாதிரி சொல்றீங்களே அப்படின்னு நீங்கள் திருப்பி கேட்டுறாதீங்கடா. ஆமா, பொன்னாடை அணிவித்த ஒரு பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்ற இளைஞர்களுக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் எங்களுடைய கலைகளின் சார்பாக என் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி அந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அள்ளிட்டியம்மா கெந்தா.
ஹலோ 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 ஹலோ, முதல்ல குருவுக்கெல்லாம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்மா.
அப்புறம் நீங்களெல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்களெல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்களெல்லாம் எல்லாம் நல்லா இருந்தா நாங்களும் நல்லா இருந்தது மாதிரி உங்களை பார்க்க வேண்டும் என்று நாங்களும் மதுரையிலிருந்து ஓடோடி வந்துட்டோம்.
ஆமா,
ஆமா, உங்களை எல்லாம் பார்க்கணும்ல, அந்த ஆசையெல்லாம் எங்களுக்கு இருக்கு. I love யூடா.
எங்க ஒரு லவ் you சொல்லாத.
ஏங்க என்ன செய்வான்?
அவன் பாரு, பாம்பு ஊது சொல்லிட்ட பாம்பை ரெடி பண்றேன் பாரு.
சின்ன பிள்ளைகிட்ட அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
என்ன சின்ன பிள்ளை
அவன் சின்ன பிள்ளைகிட்ட போய் இதெல்லாம் சொல்லலாமா?
அங்கிட்டு பாரு, எச்சிய விடு விடு, வாயை மூடுப்பா நீ வேற.
ஐயோ
அம்மா
ஐயோ அப்பா, அது வாயை பொத்துறா வேற பாருங்க.
ஆமா, அப்ப நீ அவனை சின்ன பையன் சொல்ற.
அப்புறம் சின்ன பிள்ளை இல்லையா?
பையில ஓட்டி பாரு, 5 கட்ட பேட்டரி கட்ட வச்சிருக்கேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இந்த இடத்த பார்த்தாலே மனசுல மட்டும் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி எப்பயுமே எல்லோருக்குமே நல்லா இருக்கணுங்க. ஏன்னா இந்த இடத்த பார்த்தோடனே வந்தமா நான் போட்டு போட்டோமா நறுக்கு தேசமா இருக்கணும், பச்சை மிளகாய் கடிக்கணும், சுள்ளு சுருக்கன் இருக்கணுங்க.
ஆமாடா
நம்மளாம் வர்றதும் தெரியக்கூடாது, போறது கூட தெரியவே கூடாது. அப்படியெல்லாம் இருந்தா தான் நம்ம பொழைக்க முடியும். எப்படியெல்லாம் தெரியுமா?
போடுங்க.
இந்த சொல்றேன் கேளுங்களேன்.
தந்தானே தாமரபு மாமா தள்ளாடும்
ஏதத்தானே தாமரப்பு மாமா தள்ளாடே தண்ணியிலே.
தாமரே புந்திரிசி மானாவளி பாத்திரமே.
அடி ஊரெல்லாம் திருக்கி வந்திருச்சி மேல கொட்டி.
இந்த ஊரெல்லாம் கோட்டை கட்டே வந்துடுங்க மெல்லங்கட்டி தந்தானே தாமரப்போ
அடி நல்லாடோ தண்ணியிலே. ஆவே போற போற ஆவே அடாவே அடாவே அடி அப்படி குத்து. ஆஹா அடி கொட்டுரு மழையில நானு உனக்கு கொடையா மாறட்டுமா? அடி கண்ணே உனக்கு மீனு புடிச்சு ஆவே போற ஏறி குத்து. ஆஹா ஓஹா அடிப்பே அடிப்பே ஓங்கி அடி. அடி கொட்டுரு மழையில நானு உனக்கு கொடையா மாறட்டுமா? அடி கண்ணே உனக்கு மீனு புடிச்சு கணக்கா மாட்டட்டுமா?
இடுகிற மறைய மடுகிற தான் இசையோ சொல்லட்டுமா
அடிமாமே தந்தா தீரே
மாங்கா தட்டி ஜோடியே
நீ சிரிக்கிற தங்க தேரே.
தேவை என்ன கூறு
ஒரு விரலுக்குள்ளடி ஒரு விவரம் கேட்கிறேன்.
தந்தானே
அடி அடே தண்ணியிலே அடி அடி போடு. ஆவே தினமும் இங்கே துரத்தீரையா. ஆஹா சுத்தி தேடி அப்படி வரா. அடி தினமும் உன்னை துரத்தீரையா உங்க பெருமூச்சு.
ஐயா
அடி மாமேந்தருவா சீரு. ஆஹா ஏய் என்ன என்ன பாக்குற அத்தாச்சியை பாரு குளிக்க விட்டு அடிக்குது.
ஏ தந்தானே.
தாமரப்பூ மாமா தள்ளாடி தண்ணியிலே போறா. இவ பந்தய புறா நான் சிங்கிள் சொல்றா. இவ பந்தய புறா நான் சிங்கிள் சொல்றா. ஏ சிங்கிள் தம்மா அப்படி போட்டதே பந்தல மாப்பிள்ள இன்னொரு கோட்டரு கொண்டாடா அப்படியே மேட்டரு கொண்டாடா. ஆ அடி போட்டதே பத்தல.
அடி ஒதுங்கி நிக்குது காரு, இத புடுங்கி விட்டது யாரு? முட்டையிடி வெட்டைகளை நீங்களடி. அப்படியே ஏ பட்டணத்து பொண்ணுகளே, அடி எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் துளங்க, எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் துளங்க, அன்னையான சுந்தரியே நான் தங்கமே, பறக்க விட்டு போடியடி தேவதைய காணாமி. போடா, அடியா அடி பள்ளிக்கூடம் படிக்க வைத்த கவுசாக நடக்க வைத்தான். ஓஹோ, ஏ ஜிகு ஜிகு ஜிகு, ஏ ஜிகு ஜிகு ஜிகு, ஏ வெத்தலைய போட்டு நீ சக்தி கொஞ்சம் ஏறுதடி. ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு சில்பி. ஆஹா ஆஹா பலேடா. மன்னாரு நான் மன்னாரே மகிமையுள்ள மன்னாரே, ஆத்தங்கர ஓரத்தில நண்டு முடிக்க சொன்ன போடு. தகு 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 தில்லாலே தில்லாலே தகு தில்லாலே. ஆவடே ஐ ஐ ஐ ஐ ஐ. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரோட செட்டப்பா? ஏ தபாக்கி ராடா கண்ணம்மா தபாக்கி ராடா, துபாய் போல ஏறி வந்து தபாக்கி ராடா. போடுமா குளிக்கட்டுமா? ஆவடே சூப்பரா சிங்க குட்டிடா.
நீங்க தொட்டீங்கன்னா போதும், நான் கம்பா நிப்பாட்டி விடுவேன்.
ஆமா புடிச்சிருவீங்க. என்ன சொன்ன?
நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நான் கம்பா நிப்பாட்டி விடுவேன்.
எங்கம்மா நீ நினைக்கிற நுப்பாட்டுறம்னு இப்பெல்லாம் வண்டி அந்த மாதிரி இல்லம்மா.
ஏங்க என்ன சொல்றீங்க?
என்னனே என்னம்மா மைக்ல சொல்லுவே? என்னனே நீயாவது புடிச்சு நுப்பாட்ட வேண்டியதானே.
தம்பி நிக்க மாட்டானே, அதுக்கு அந்த பிள்ளை இருக்குல்ல.
ஏய், என்னை மணப்பாறையில இருந்து இதுக்கு தான் கூட்டிட்டு வந்தீங்களா? பிச்சு புடிய இருக்கிறத பாதி சொட்டையா இருக்குது, இருக்கிற 4 மாசத்தையும் ஆச்சு புடிங்க.
லைலா இருப்பா, இங்க வருமா. நீ மணப்பாறையா இருந்தாலும் புழைக்கு வந்த இடம் மதுரை.
கண்டிப்பா.
நீ வேண்டப்பட்ட பிள்ளைனால சொல்றேன். இங்க வந்திருக்கல பப்புன்னு, இந்த ஊர்ல இருந்து பக்கம் தானா அந்த பையன் ஒரு கடுகு சந்தையா.
யாருங்க? கடுகு சந்தை.
ஏம்மா இன்ன பேச்சு இல்லாமா பேசுறியாம்மா, ஊருக்காரங்களே சத்தாக்கிறியாம்மா.
உங்க கூட எல்லாம் சண்டை போட்டாரா?
கேள்வி சண்டை விட்டேன் தம்பி, உங்கள்கிட்ட சண்டை விட்டேன் எல்லாமே. இந்த பத்தியா அவன் என்ன சொல்றியா, துடுப்பா இந்த டான்ஸ் எல்லாம் எனக்கு எதுக்கு போட்டீங்க?
வாய் துடுப்பு வரட்டும்
ஆமாமா
பாரு அப்படின்னு. அப்புறம்
அவன் கேட்கிறியா?
என்ன சொல்லுங்க, இல்ல பயப்படாம சொல்லுங்க.
மனு சங்கடமா இருக்கு.
நீங்க என்னுடைய குரு, நீங்க சொல்றத நான் தட்டவே மாட்டேன்.
இப்ப டான்ஸ போட சொன்னா லூசு முண்டே.
என்ன
ஆமாமா கேட்டேமா, நான் சும்மா இருப்பனா?
என்ன சொன்னீங்க நீங்க?
ஏமா உன் கூட 20 வருஷமா நான் தொடர்புல இருக்கேன், நாடக தொடர்புல இருக்கேன், நீ தப்பா நினைக்காத. சரி விழுந்தா 108 போனடி அது கொண்டு போடு. நான் என்ன சொல்றேன்னா, 20 வருஷமா நம்ம தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சொல்லுங்க சொல்லுங்க. இருக்க இருக்க நெருக்கமா.
உன்னைய லூசு முண்டைன்னு கேட்டா நான் விடுவேனா?
நீங்க என்ன சொன்னீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
அவன்கிட்ட கேளு, யாரை பாத்திரா லூசு முண்டைன்னு கேட்ட?
என்னப்பா சொன்ன?
எங்க லைலா எப்பயுமே நல்ல முண்டை தான்டான்னு சொன்னேன். நீங்க சிரிச்சு என்னை கேவலப்படுத்தாங்க. அவன் ராக்கெட் ராஜாவை அவன் குடுமி மசத்தை ஆஞ்சு ஒரு ஆஞ்சு.
வேற யாரும் இல்லை இந்த பெட்டிக்கார, எங்க அண்ணன் தான். நீங்க எல்லாம் எல்லாம் தப்பா நினைச்சுக்கிட்டு போய் என்னடா அப்படி பேசுறாங்களே வைக்கிறாங்களேன்னு சொல்லி. எங்க அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னா 100 வார்த்தைக்கு சமம்.
நான் ஒரு வார்த்தை சொன்ன என் தங்கச்சி முண்டமா கூட மேடை நிக்க.
ஐயோ அண்ணே, நம்ம மான மரியாதை எல்லாம் போயிரும்னே.
என்ன இவன் நீ எதிர்பார்க்கிறீங்களா? அவங்க ரொம்ப எதிர்பார்க்கிறாங்களே. லைட்டனா அப்பட சொல்லிடுவோமாப்பா. சரி பப்புன்னு அந்த பூனை நீ கலட்டிடு.
பாப்பனே நீங்க பாப்போம். இன்னைக்கு அந்த பூனை கலட்டுறதுக்கு என்னை போட்டிருக்காங்க, இந்த லைலாவை போட்டிருக்காங்க.
ஆமா,
இன்னைக்கு ராக்கெட் ராஜாவா,
அந்த ராக்கெட்டை முறிச்சு விட்டுரு.
இன்னைக்கு இந்த கேபி லைலாவா அப்படிங்கிறத பாத்திரலாமா?
லைலா, நீ எதை காட்டுவேன்னு தெரியாது, நீ திறமை எப்படி காட்டுவேன்னு தெரியாது.
என்ன அண்ணே
அவனை மடக்கி ஆஃப் பண்ணி பண்ணணும்.
இருங்க, இன்னைக்கு ஒரே அமுக்க அமுக்க புடுறேன் நானு. இன்னைக்கு எல்லாமே பெருசு பெருசா தான் இருக்கு, அமுக்கி புடுறேன் நானு, விடுங்க.
ஆமாடா, வீட்டுக்கு போய் சூடத்தை சுத்தி போடு, பெருசு பெருசாத்தான் இருக்கு.
இறைவா ஓ ரஜிகுஜி மானே வாஞ்சலிக்கு உடையை திருச்சி நடனம் புரிவோம். உன்னை நினைக்கும் பொழுது மான நினைச்சே நினைச்சே திருச்சி கவன புரிவோம்.
அவ்வளவுதான். ஏற்கனவே அவனுக்கு ஓதம் வேற தெரிச்சு போயிருக்கும். என்ன மாப்பிள முதல்ல வாசிக்கவா? ஓஹோ அப்படியே
லா, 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 லா.
ஏண்டா யார்டா மோதுற? தொடுடா டேய், நல்ல ஆம்பளை என் தங்கச்சியை தொட்டு பாடுறா.
தங்கச்சியை தொட சொன்னா தொடலாம். அசோக் லைலாண்டன் போட்டு வச்சுக்கிட்டு பக்கத்துல டாடா மியூசிக் போட்டு மசில தொட முடியும்.
ஏண்டா டேய் யாரடா சொல்ற?
புல்லட்டுக்கு சைக்கிளுக்கு வித்தியாசம் இருக்குல்ல?
ஆமா,
அந்த புள்ள புல்லட் மாதிரி இருக்கு, நான் சைக்கிள் மாதிரி இருக்கேன். அப்ப எங்கிட்டு போய் மோதுறது? ஏன் கிண்ணிதான் உடஞ்சு கிடக்கு. வேற ஆட்டை வச்சுக்க இந்த மாதிரி இடிக்கிற இடத்துல போட்டு முங்கு கழட்டிட்டு
மைக்கை தள்ளி வச்சுக்க.
பட்டு நான் சொன்னா கை நீண்டு போயிடும். நம்ம கோவம் கிடையாச்சே, அதனால கொஞ்சம் பொறுமையா தடிக்கிறேன். என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னீங்களா?
வார்த்தை வார்த்தை நமக்கு வந்து ரொம்ப முக்கியம்.
ஏமா நல்லா சொல்லுமா.
இடம் இருங்க, இடம் பொருள் ஏவல்.
ஆமா, சமயம் இருந்து பேசு, சமயம் இருந்து பேசு, பேசாம இருந்து போல இருக்கேன்.
சில சமயம் இறந்து பழக. அது மாதிரி இடம் பொருள் ஏவல் அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க.
ஆமா,
நான் வந்தோடனே உங்களை இடிச்சேன், நீங்க வந்து என்ன இடிச்சீங்க, உங்களை வந்து நான் இடிச்சேன். அதுக்கு என்ன பேச்சு நம்ம சொன்னீங்கல்ல லைலாண்டே?
நீ இடிச்ச இடியில இங்க பின்னாடி ரெண்டு பஞ்சர் அடிச்சு.
இறங்க, நான் கேட்ட கேள்விக்கு பதில்.
லைலாண்டுக்கு குட்டியானைக்கு சம்மந்தம் வருமான்னு கேட்டேன்.
அது என்ன லைலாண்டு, என்ன குட்டி யானைக்கு என்ன சம்மந்தம்? நீங்களே சொல்லுங்க.
ஏமா லைலாண்டுல பாடி கொஞ்சம் பெருசா இருக்கு, குட்டியானையில கொஞ்சம் பாடி கொஞ்சம் சிறுசா இருக்கு.
சரி சரி
இது எப்படியா கொஞ்சம் பாடின்னு அதை சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
சரி, இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். இந்த லைலாண்டு வந்து கொஞ்சம் பாக்குறதுக்கு பாடி பெருசா இருக்குது, சரி வாஸ்தவம்.
சரிம்மா.
இந்த குட்டி யானை என்ன செய்யணும்? பொத்துக்கிட்டு வந்தமா, வந்த வேலையை பார்த்துக்கிட்டு ஓரமா ஒதுங்கி போனோமா அப்படின்னு நின்றுருந்தா லைலா என்னைக்கு லைலாவா பொம்பளை மாதிரி பொறுமையா நின்றுருப்பேன். என்னை சீண்டி பார்த்தது மாதிரி என்னை வந்து இடிச்சதுனால தானே உன்னை நான் இடிச்சேன். அடுத்தது என்ன சொன்னீங்க?
அடுத்த என்ன சொன்னீங்க? சைக்கிளும்
புல்லட்டுக்கு சம்மந்தம்
புல்லட்டும். இப்ப சில பேர் வந்து அந்த காலத்துல உள்ளவங்க எல்லாம் நடந்து போனாங்க. அடுத்து அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காலம் மாற மாற எல்லாமே அப்புறமேட்டு இந்த சின்ன பிள்ளைகளா இருந்தாங்கன்னா நொங்கு வண்டி ஓட்ட ஆரம்பிச்சாங்க. அப்புறமேட்டுக்கு அப்படியே காலம் காலம் மாற மாற சைக்கிள் ஓட்டினாங்க. சைக்கிளுக்கு அப்புறம் எல்லாம் புல்லட் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சாங்க, டிவிஎஸ் வண்டி ஓட்டுறாங்க, என்னென்னமோ வண்டியெல்லாம் வந்துருச்சு, ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா இப்ப ஒரு மாடிப்படி இருக்குது அப்படின்னா மெதுவா அப்படி காலை எடுத்து வச்சு அப்படி எடுத்து வச்சு அப்படிதான் ஏற முடியும். உடனே போய் பைக்ல ஏறினா என்ன ஆவீங்க? ஓட்ட தெரியலன்னா நெஞ்சு வீங்கும், கீழே இருக்கிறத சேர்ந்து வீங்கி போயிடும். முத எதை எப்படி ஓட்டணும், எந்த இடத்துல எப்படி பேசணும், ஒரு பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும். மரியாதைன்னு ஒண்ணு கொடுத்த அப்படின்னா சாகுற வரைக்கும் உனக்கு மரியாதை கொடுத்து நான் பேசிட்டே இருப்பேன். எல்லளவு எனக்கு மரியாதை குறைஞ்சிச்சு தப்பா டான்ஸ் ஆட விட்டுருவாங்க பாத்துக்க. மரியாதை தேவை.
முடிஞ்சா கைதுட்டு என்ன?
நன்றி நன்றிப்பா.
இல்லை எது கைதுட்டுறப்ப? சரியான பொம்பளை பொம்பளை பொறுக்கி இருப்பேன் நீ.
ஏய்
பொம்பளை புள்ள பேசி சொல்லி கைதுட்டு சிரிச்சுக்க அப்படி பக்கம் இல்லாம ஒரு ஆம்பளை பிள்ளைய பேசிக்கிட்டு ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இறங்கி போகணுமாமியா? இறங்கி போக முடியுமா அந்த காலத்துல? அது ஒழுக்கம் உயர்வு போட்டேன்னா பொட்டி நம்ம அத்து விடுவேன். கடுகு சிரிச்சுனே காரம் குறையாதுமா. வேற ஆட்ட பேசிக்க இந்த ராக்கெட்டு உன் சாக்கெட்டை கிழிச்சு விட்டேன் கொஞ்ச நேரத்துல. என்ன வேற ஆட்ட பேசு. எவ்வளவு பெரிய லைலாண்டா வேலையில இருந்துட்டு போ, அதுக்கு போடுற அடைக்கட்டை சிரிசுனேன். அடைக்கட்டை இல்லைன்னு வையே உனக்கு எங்கிட்டு போய் விழுன்னு தெரியாது உன் லைலாண்டு. அதே அது மடையில இருந்து ஆத்துல தண்ணி அடிச்சு மடையில இருந்து ஓடியாருனே மடக்கட்டை சிரிசுனே. ஆனா அவ்வளவு பெரிய ஆத்தையும் தாங்கி பிடிக்கிறது இந்த மடக்கட்டை. ஆம்பளைய குறைச்சு பேசக்கூடாது. என்ன பொம்பளைக்கு உன இறங்கி போனேன்? நீ என்ன பெரிய பொம்பளை டான்ஸுக்காரிய போச்சுன்னா யார் யார் ராத்தி உலகத்துல சாட்டி அடிக்கிறியா போட்டு வந்தது? இல்ல கேட்க போடுற ரோட்ல போட்டு நான் மாத்துக்க லைலா வேற ஆட்ட பேசிக்க.
பேசியாச்சா? ஏன்னா இப்ப அந்த அப்பா ஒரு கை தட்டணும்னு என்ன வார்த்தை என்னப்பா? ஏன்னா இப்ப அந்த அப்பா வந்து ஒருத்தவங்க பேசுறத வந்து எதை வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எந்த இடம் நீங்க பேசுனதுக்கு நான் பதில கொடுத்தேன். உங்களை தப்பா தவறு நான்